Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுகமா இருக்கிறீங்களா? இந்த செட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு வாரமும் கண்டு களித்து பார்த்து வருகிற உங்களை தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாக இருப்பீங்க அப்படின்றத நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நாங்கள் சபையாரை தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். தேவனுடைய வார்த்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் ஒரு நல்ல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல மகிழ்ச்சியும் ஆண்டவர் தந்து உங்களை நிறைவாய் நடத்துவாராக. அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கிருபையும் ஆண்டவர் நிறைவாய் தருகிற தேவன் என்பதை ஒவ்வொரு வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டு வரீங்க. ஒவ்வொரு வாரத்திலையும் தேவனுடைய வார்த்தை நீங்கள் கேட்டு பலப்படுறீங்க. ஆண்டவர் அந்த வார்த்தையின்படி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஜனங்கள் இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சுகமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த சம்மர் டைம் நாள் ஆரம்பிச்சிடுச்சு பாருங்க. இந்த சம்மர் நேரத்துலையும் கூட ஜனங்கள் இந்த வெயில் கொடுமையை தாங்க முடியாமல் குளுமையான ஒரு இடத்த தேடி ஊட்டி, கொடைக்கானல், மற்ற ஒவ்வொரு இடங்களை தேடி போய் இளைப்பாறிட்டு திரும்ப அவங்களோட வீட்டுக்கு வராங்க. அதே பிள்ளைகளை இந்த வார்த்தை கேட்குற நீங்கள் எங்கெங்கேயோ போய் இளைப்பாறிட்டு ஒரு சுகத்தை, ஒரு பலத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு சமாதானத்தை அவர்கள் அனுபவிச்சுட்டு வராங்க. அதெல்லாம் ஒரு நிலையான நிரந்தரமான ஒரு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது. அவங்க போயிட்டு வருகிற ஒரு நாள் அல்லது 2 நாள் அல்லது 3 நாள் அல்லது ஒரு வாரம் அவங்க போயிட்டு வருகிற அந்த டூரில் அவங்களுக்கு இந்த ஒரு நாள்லேருந்து ஒரு வாரம் வரையிலும் அவங்களுக்கு இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் இதிலிருந்து நான் ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள்ள முடியாது விரும்புகிறேன். அங்கே இங்கே போய் ஆண்டவர்கிட்ட இருந்து நம்ம வர்றது ரொம்ப நல்லது தான். ஆனாலும் அங்கே இங்கே போயிட்டு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் நன்மையும் அடைகிறதை காட்டிலும் பிரைஸ் லார்ட், இந்த சம்மர் டைமில் தேவனுடைய சட்டைகளின் நிழலில் நீங்கள் வருகிற உங்களை ஆண்டவர் மிகுந்த சமாதானத்தினாலும் மிகுந்த சந்தோஷத்தினாலும் மிகுந்த ஆசீர்வாதத்தினாலும் ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களை வாழ்த்துகிறேன். God bless you. இந்த சம்மர் டைமிலும் கூட வெயில் கொடுமை ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்க. நல்லா தண்ணி குடிங்க. Praise Lord. நல்ல ஒரு நிழலான இடத்துல இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து பாதுகாப்பார். சில வியாதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த சம்மர் டைம் ஒத்துக்காது. ஆனாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பை ஆண்டவர் தருவாராக என்று சொல்லி நான் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு நிறைவான பாதுகாப்பை தந்து தேவன் உங்களை நிறைவாய் நடத்துவாராக. God bless you. இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை நான் கொடுக்க முடியாது விரும்புகிறேன்.
ரூத் எழுதின சரித்திர புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ரூத் எழுதின சரித்திர புத்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். இந்த வேத பகுதி நான் உங்களுக்கு சொல்ல முடியா விரும்புகிறேன். நீங்கள் இந்த வேத பகுதியை நீங்கள் அநேக தடவை நீங்கள் கேட்டிருக்கலாம், பைபிளில் நீங்கள் படிச்சிருக்கலாம். இந்த வேத பகுதியை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். இந்த ரூத்து எழுதின சரித்திர புத்தகத்தில் நாம் பார்க்கும்போது, இந்த ரூத்து என்கிற ஒரு பெண்மணி மோவாப் தேசத்தை சார்ந்த ஒரு பெண்மணியாய் இருக்கிறாள். அவள் பிரைஸ் லார்ட் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோடு கூட சேர்ந்து பெத்லகேம் ஊருக்கு அவள் திரும்பி வருகிறாள். திரும்பி வரும்போது வாழ்க்கை இல்லை, கட்டின புருஷன் இறந்து போயிட்டான், மாமியாருடைய புருஷனும் இறந்து போயிட்டான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் விட்டு போன பெத்லகேம் ஊரை அவர்கள் தேடி திரும்ப வருகிறார்கள். அந்த நேரத்தில் மாமியார் நகோமி சொல்லி அனுப்புகிறாங்க, உனக்கு அவரிடத்துல உனக்கு ஒரு கிருபை கிடைக்கும், பயப்படாது என்று சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க, தேறுதல் செய்கிறாங்க. ஆனாலும் இந்த ரூத்து மாமி கிட்ட சொல்கிறாங்க, மாமி நான் வீட்டில் சும்மா இருக்க நான் விரும்பலை, வயல்வெளிக்கு நான் போகிறேன், வயல்வெளிக்கு போயிட்டு நான் கதிர்களை பொறிக்க வருகிறேன் என்று சொல்கிறார். அப்போ நகோமி மாமியார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரூத்துவே நீ போகிற நல்லது தான், ஆனாலும் நான் சொல்கிற மாதிரி நீ செய், நான் சொல்கிற இடத்துக்கு போ, உனக்கு அனுகிரகம் கிடைக்கும், உனக்கு ஒரு நன்மை கிடைக்கும் என்று சொல்லி அந்த மாமியார் ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்புகிறாங்க. அந்த வார்த்தையின்படி இந்த ரூத்தான பெண்மணி அவங்க கதிர்களை பொறுக்கும்படியாய் அவர்கள் புறப்பட்டு செல்லுகிறார்கள். அந்த வயல் போவாசுடையதாய் இருந்தது. அப்ப அந்த போவாசுடையதாய் இருந்த நேரத்தில் போவாஸ் இந்த ரூத்தை விசாரிக்கிறாரு, நீ யார், எங்கிருந்து வர, எந்த குடும்பத்தை சார்ந்தவள் என்று சொல்லி. இவள் ரொம்ப விவரமா போவாஸ் கிட்ட சொல்றாங்க, நான் இன்னார் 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 இடத்துல இருந்து வருகிறேன் என்று. உடனே போவாஸ், பிரைஸ் லார்ட், இந்த நகோமியினுடைய சொந்தத்தை அறிந்து நான் உனக்கு சுதந்திரவாளி என்று சொல்லி, பிரைஸ் லார்ட், நான் உனக்கு ஒரு காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இந்த போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை இது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால நிறைவான பலன் கிடைப்பதாக. போவாஸ் கிட்ட ஒரு அடைக்கலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நகோமி ரூத்து கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. ஆனால் இந்த போவாஸ் சொல்லுகிற வார்த்தையை நல்லா கவனிங்க. என்னால உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாம இந்த போவாஸ் சொல்றாரு, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் உனக்கு கிடைக்கும் என்று. பிரியமானவர்களே, இந்த போவாஸ் சொல்லலை என்னால உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும், நீ பயப்படாதுன்னு சொல்லி அனுப்பல. ஆனால் இந்த போவாஸ் சொல்றாரு, கர்த்தராலே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தராலே, அவராலே உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, மனுஷன்கிட்ட இருந்து கொடுக்கிற பலன்களையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பிரைஸ் லார்ட் நாம் அடையும் போது, பெற்றுக்கொள்ளும் போது அது நிலைத்திருக்காது. ஆனால் இதை அறிந்திருக்கிற போவாஸ் சொல்லுகிறார், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரால் உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும். என்னால உனக்கு குறைவான பலன் தான் கிடைக்கும். ஆனால் அவருடைய செட்டைகளின் கீழே வந்திருக்கிற உனக்கு அவரால் நிறைவான பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த உலகத்துல நீங்க எந்தெந்த இடத்தை தேடி போனாலும் நிறைவான பலன், நிறைவான ஆசீர்வாதம், நிறைவான சந்தோஷம், நிறைவான சமாதானம் உங்களுக்கு கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்காது. அவருடைய செட்டைகளின் நிழல் என்று சொல்லப்படுகிற அவருடைய சமூகத்துல நீங்கள் வரும்போது தான் அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், எனக்கு டைம் இல்லை, தேவ சமூகத்துக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஆலயத்துக்கு போகிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஆண்டவரை தேடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நேரம் இல்லை, டைம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பிரியமானவர்களே, நீங்க இருக்கிற நேரத்தை கொஞ்சம் ஒதுக்கி சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் நிழல் என்று சொல்லப்படுகிற அவருடைய சமூகத்தை நீங்கள் தேடி வாருங்கள். அப்ப உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்றத நீங்களே பார்ப்பீங்க. பிரியமானவர்களே, இந்த போவாஸ் ரூத்துவை பார்த்து சொன்ன அந்த வார்த்தையின்படி உண்மையாகவே கர்த்தரால உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி இந்த போவாசால ரூத்துக்கு ஒரு நிறைவான பலன் கிடைத்தது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அவரால உங்களுக்கு நிறைவான பலன் கிடைக்கும். அவருடைய சட்டைகள் நிழல்ல வந்துருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செல்போனுகளுக்கு நிறைய நேரத்தை கொடுக்குறீங்க, வேலை செய்யறதுக்கு நீங்க நிறைய நேரத்தை கொடுக்குறீங்க, ஊர் கதையெல்லாம் பேசுறதுக்கெல்லாம், தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுக்கெல்லாம், நேரத்தை கழிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ நேரத்தை நீங்க செலவு பண்றீங்க, நேரத்தை கொடுக்குறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நண்பர்களோடு பேச, காதலர்களோடு பேச, காதலியோடு பேச, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்கிட்ட பேச, Praise Lord. எவ்வளோ நேரத்தை நீங்கள் கொடுக்குறீங்க, ஆனாலும் தேவனிடத்துல நேரத்தை ஒதுக்கி நீங்கள் வந்து இந்த செட்டைகளின் நிழலில் நீங்கள் உங்கள் நேரத்தை கொடுக்கும்போது அவரால் நிறைவான பலன் உண்டாகும். ஹல்லேலூயா. இங்கே போவ சொல்கிறாரு, என்னை தேடி வந்துட்டல, என்னை தேடி வந்துட்டல, நான் உன்னை வாழ வைப்பேன் என்று. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் இந்த வார்த்தையை நான் உங்களுக்கு கொடுக்க முடிய விரும்புகிறேன். அவருடைய செட்டைகளின் கீழ் வருகிறவர்களுக்கு சுக வாழ்வு உண்டு. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த சுக வாழ்வு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சட்டையின் கீழே வந்துருங்க. அவருடைய சட்டைகளின் கீழே வந்து தேவனுடைய வார்த்தை கேளுங்க, தேவனை ஆராதிங்க, தேவனை துதியுங்க. அவர் சமூகத்துல வந்து கொஞ்ச நேரம் இளைப்பாருங்க, ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி துதியுங்க, உங்களுக்கு சுகவாழ்வு உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எவ்வளோதான் சம்பாதிச்சாலும், எவ்வளோதான் பணம் உங்கள் கையில் இருந்தாலும், உங்கள் பேக்கெட்டில் இருந்தாலும், உங்கள் வீட்டில் இருந்தாலும் அந்த சுகவாழ்வு இல்லை இல்லை. எவ்வளோ மருத்துவமனையை தேடி போகிறீங்க, எவ்வளோ டாக்டருங்களை தேடி போகிறீங்க, எவ்வளோ புண்ணிய ஸ்தலங்களை தேடி போகிறீங்க, எவ்வளோ உங்களுக்கு தெரிஞ்ச அறிஞ்ச இடங்களெல்லாம் நீங்கள் தேடி தேடி போகிறீங்க சுகவாழ்வுக்காக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுகவாழ்வு நீங்கள் தேடி போகிற அங்கே இங்கெல்லாம் கிடைக்காது. அவருடைய சட்டைகளின் நிழலில் வருகிற உங்களுக்கு நிறைவான பலனும் சுக வாழ்வும் உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகளின் புத்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தரை நாமம் பலத்த துர்கம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி வந்து சுகமாயிருப்பான். அப்ப அந்த சுகமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய சட்டைகளின் கீழே வந்துருங்க. உங்களுக்கு அந்த சுகமான வாழ்வை தேவன் உங்களுக்கு தந்துருவார். சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உன்னதமான கர்த்தரை நீ தாபரமாக்கி கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்ப உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக ஆக்கி கொள்ள வேண்டும், தெய்வமாக நீங்க ஆக்கி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ உன்னதமான கர்த்தரை நீங்க தாபரமாக, பற்றுதலாக, வைராக்கியத்தோடு அவரை நீங்க சார்ந்து கொள்ளும் போது, பிடித்து கொள்ளும் போது, பிரைஸ் லார்ட், பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாது. அப்போ உன்னதமான கர்த்தரை நீங்க பிடித்து கொண்டிருக்கிறீங்களா? உன்னதமான தேவனை நீங்க சார்ந்திருக்கிறீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய சட்டைகளின் நிழலில் வருகிற உங்களுக்கு, உன்னதமான தேவனை பற்றி கொள்ளுகிற உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, சுகம் வாழ்வு உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise Lord. ஆதியாகமத்தின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது ஆதியாகமத்தின் புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம். பிரைஸ் லார்ட். 19ஆம் அதிகாரம், இங்கே லோத்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். லோத்துவை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த 19ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது லோத்து இருக்கிற சோதோம் கொமோரா பட்டணத்தில் பாவம் மிகுதியாய் நிறைந்திருக்கிறது. ஆபிரகாமனுடைய மன்றாட்டு பரிந்து பேசுகிற ஜபத்தினால லோத்துனுடைய குடும்பம் காப்பாற்றப்படுகிறது. அதில் லோத்துனுடைய மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணானால் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இதில் நாம் பார்க்கும்போது 8வது வசனத்தில், இதோ புருஷரை அறியாத 2 குமாரத்திகள் எனக்கு உண்டு, அவர்களை உங்களிடத்துக்கு வெளியே கொண்டு வருகிறேன், அவர்களுக்கு உங்கள் இஷ்டப்படி செய்யுங்கள். இந்த புருஷர் என் கூரையின் நிழலில வந்திருக்கிறபடியால் அவர்களுக்கு மாத்திரம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அல்லேலூயா. இந்த நோவா சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நோவா சொல்லுகிறார், என்னுடைய கூரை நிழலில் வந்திருக்கிற இவர்களுக்கு நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, போவாசை தேடி வந்த ரூத்துக்கு ஒரு சுகவாழ்வு கிடைத்தது. இந்த பிரைஸ் லார்ட் நோவாவை தேடி வந்த 2 புருஷர்கள், அவர்கள் தேவ தூதர்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதில் அவர்களுக்கு அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் இருக்கிற மக்கள் தீங்கு நினைக்க பிரைஸ் லார்ட் நினைத்தார்கள். அந்த நேரத்தில் தான் நோவா இந்த வார்த்தையை சொல்றார், அவர்களுக்கு ஒன்றை நீங்கள் செய்ய வேண்டாம், அவர்கள் என்னுடைய பிரைஸ் லார்ட் என்னுடைய கூரையின் நிழலில் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்லி. அப்போ ஒரு மனுஷனுடைய நிழலில் வருகிறவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு நிறைவான சுகவாழ்வு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால், தேவனுடைய செட்டைகள் நிழலில் வருகிறவர்களுக்கு, அவருடைய சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு உண்டாகும்ல, நிச்சயம் உண்டாகும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவையும் நன்றியோடு துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். அப்பா, உம்முடைய சட்டைகள் நிழலில் வருகிறவர்களுக்கு ஒரு சுகவாழ்வு உண்டாகும் என்று சொன்ன வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, போவாஸ் ரூத்துவை குறிச்சி, ஆண்டவரே நோவா குடும்பத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். கர்த்தாவே ஆண்டவரே, அவர்களை தேடி வந்தவர்களுக்கு ஒரு சுகவாழ்வு உண்டாகும் என்று சொல்லி அவர்களை காப்பாற்றி ஒரு சுகவாழ்வு கொடுத்தார்களே. ஆண்டவரே, உம்முடைய சட்டைகள் நிழலில் வருகிறவர்களுக்கும் அப்படி ஒரு சுகவாழ்வை நீ கொடுக்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்படியே நீ செய்யுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே ஆமே. God bless you. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுவீங்க, சுகவாழ்வு உண்டாகும். God bless you. God bless you.